தாவீது சொல்கிறான் சங்கீதம் பதினெட்டு முப்பத்தி நாலு, வெண்கல வில்லும் புயங்கள் வளையும்படியாய் என் கைகளை யுத்தத்துக்கு பழக்குவிக்கிறார் என்று சொல்லி. நம் தேவன் யுத்தத்தை பழக்குவிக்கிறவர். வெண்கலம் போன்றதான சாத்தானுடைய போராட்டங்கள், அவமானங்கள், நிந்தைகள், குடும்பத்தில் வருகிற பிரச்சனைகள், தனிப்பட்ட வாழ்க்கையில் வருகிற பிரச்சனைகள், படிப்பில் ஊழியத்தில் வருகிற வெண்கலம் போன்று உறுதியாக இருக்கிற எல்லாவற்றையும் உடைக்கும்படியான உன் கைகளை பழக்குவிக்கிறது மாத்திரமல்ல, அதில் விடுதலை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். என் தேவ ஜனமே, தேவ அருமையான ஊழியக்காரரே, அகிதோ, சல்பா, தொபியா, பாரோ, கிர்கார், ஏவியர், எபூசியர், பிள்ளை, சூனியம், மாந்தர், ஏவல், பிசாசின் கீர்கள் எவைகளும் உன் வாழ்க்கையில வந்து தாக்கினாலும், உனக்குள் இருந்து வேதனைப்படுத்தினாலும், குடும்பத்துக்குள்ளே உன் வாழ் பிரச்சனை உண்டு பண்ணினாலும், கர்த்தரை நோக்கி நீ கைகளை உயர்த்தி ஜெபிக்கும் பொழுது அந்த வெண்கல வெள்ளங்களுடைய பழக்கிற வல்லமின் கரம் உன்மேல் இறங்கி வந்து தேவ உனக்காக யுத்தங்களை பண்ணி அந்த வெண்கலத்தின் பிரச்சனைகளை, போராட்டங்களை, அவமானங்களை, நிந்தைகளை எடுத்துப்பட தேவனோடு கூட இருக்கிறார். தொடர்ந்து தேவனுக்குள் வேர்கொண்டு கைகளை உயர்த்தி ஜெபித்து பார். கர்த்தரோடு உறவாடு, கர்த்தரோடு முழங்கால் படியிட்டு கர்த்தரை நோக்கி பார். உனக்காக யுத்தங்களை ஓய பண்ணி வில்லை உடித்து இருட்டிய நெருப்பினால் சுட்டிருக்க தேவன் கடை மட்டும் யுத்தங்களை ஓயப்பண்ணுகிற கர்த்தர் உனக்காக யுத்தங்களை ஓயப்பண்ணி அமைதியான சந்தோஷமான வாழ்க்கை தருவார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.